பிக் பாஸ் சீசன் போர்டீன் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருந்தார் நடிகை ஹீனா கான். சமீபத்துல இவருக்கு புற்றுநோய் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகின. இது வதந்தியாக இருக்கும் என்று பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். ஆனால் தனக்கு மூன்றாம் நிலை மார்பக புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது என கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி இன்ஸ்டா பக்கத்துல ஹீனா கானே பதிவிட்டு இருந்தாங்க. இது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. இதனிடையில அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்களை ஊக்கப்படுத்தும் வகையில தொடர்ந்து பதிவுகளை வெளியிட்டுட்டு வர்றாங்க. ஹீமோதெரப்பியால முடி உதிர்வு பிரச்சனை சந்திக்க ஹீமோதெரப்பியால முடி உதிர்வு பிரச்சனையை சந்தித்த ஹீனா கானே சமீபத்துல தனது தலைமுடியை முழுவதுமாக நீக்கிட்டாங்க. இதனால் வருத்தப்பட்டு முடங்கி கிடக்காம தனக்கு ஏற்றாற்போல விக் ஒன்றை தயாரித்து மிகுந்த தன்னம்பிக்கையுடன் பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார் அவர். அது என்னன்னா, என்னுடைய இந்த போராட்டத்துல தலைமுடியை இழக்க நேரிடும் என்று எனக்கு தெரியும். அதனால எனது முடியை முழுவதுமாக அகற்றிட்டேன். இந்த சவாலான நேரத்துல ஆறுதல் அளிக்கும் வகையில எனது சொந்த தலைமுடியிலேயே விக் செய்ய முடிவு செஞ்சேன். இது போன்ற போராட்டங்களை எதிர்கொள்ளும் துணிச்சலான பெண்கள் அனைவருக்கும் இதை கூற விரும்புகிறேன். நான் அதை அணியும் போது எப்படியோ என் இழந்த முடியும் மீண்டும் இணைந்தது போல உணர்கிறேன். நான் அதை அணியும் போது என்னுடைய இழந்த முடியை மீண்டும் இணைந்தது போல உணர்கிறேன். இது ஒரு கடினமான காலகட்டம்தான். ஆனா அதை இயல்பான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். நான் விரைவில் குணமடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளும் உங்கள் அனைவருக்கும் நன்றி என்று பலருக்கும் நம்பிக்கை அளிக்கும் வகையில அவங்க பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.